காவிரி விவகாரத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத கர்நாடக அரசுக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்த அனைத்து கட்சி கூட்டத்தில் வலியுறுத்தியதாக தலைவர்கள் தெரிவித்தனர்.
பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை. 38 முறை பேசியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு விபி சிங் அவர்கள் சொல்லி 2 முறை பேச்சுவார்த்தை, 40 முறை பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். அதற்கு பிறகுதான் உச்சநீதிமன்ற தீர்ப்பு, காவிரி மேலாண்மை வாரியத்தில் இவ்வளவு தீர்ப்பை பெற்ற பிறகு இனிமேல் பேச்சுவார்த்தை என்ன இருக்கிறது? எங்களுக்கென்று இவ்வளவு என்று குறியீடு, அந்த குறியீட்டை நாங்கள் அடைய வேண்டும், அந்த உரிமையை பெற வேண்டும். அந்த உரிமையை பெறுவதற்கு ஒன்றிய அரசு தலையிட வேண்டும்.
ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் மாறி மாறி வருகிற காரணத்தால் அவர்கள் பேசுகிறார்கள். பிஜேபி அதான் சொன்னுச்சு, அணை கட்டுவோம் என்று. அது கட்ட முடியாது. தமிழ்நாடு அரசினுடைய ஒப்புதல் இல்லாமல் நீ கட்ட முடியாது. அது காவிரி ட்ரிபுனல் அவார்டிலே இருக்குது.
இப்போ உச்சநீதிமன்றம் போகிறதுனால மீண்டும் விவசாயிகள் தான் நேரடியான பாதிப்பு. உரிய நீர் கிடைக்காது, குறுவை சாகுபடி பண்ண முடியாது. ஒவ்வொரு வருஷமும் நம்ம தமிழ்நாட்டோட குறுவை சாகுபடி குறைஞ்சிட்டு வருது, கர்நாடகாவில் பரப்பளவு அதிகரித்து வருது.
அதான் தொடர்ந்து விவசாயிகள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள், பெரும் துயரத்திற்கு ஆளாகிறார்கள். இந்த அரசு அதை பற்றி கவலை கொள்ளாமல் நடந்து வருவனவற்றையெல்லாம் மென்மையாக இவர்கள் பார்க்கிறார்.
மாதந்தோறும் எத்தனை டிஎம்சி தண்ணீர் என்பதை கூட அளவிட்டு அவர்கள் பகிர்ந்தளிக்க ஆணையிட்டும் கூட அதன்படி ஒரு நாளும் அவர்கள் நடக்கவில்லை. எனவே இது உச்சநீதிமன்ற தீர்ப்பை மீறுகிற வயலேஷன் ஆஃப் the judgement, இது ஒரு கேஸ் லா. இதனை மீறுகிற கர்நாடக மாநில அரசை கட்டுப்படுத்துவது அல்லது அதற்கு அழுத்தம் கொடுப்பது இந்திய ஒன்றிய அரசின் பொறுப்பு, கடமை என்பதை விடுதலை சிறுத்தைகள் சுட்டிக்காட்டும்.
கர்நாடக மாநில அரசினுடைய போக்கு எப்படி இருக்குதுன்னு சொன்னால், இந்தியா மிகப்பெரிய வலிமையான ஜனநாயக நாடு. அப்போ இந்திய நாட்டினுடைய இறையாண்மையை, அரசியலமைப்பு சட்டத்தை, ஒருமைப்பாட்டை ஊறு விளைவிக்கிற சிதைக்கிற நடவடிக்கையாக தான் கர்நாடக மாநில அரசு நடந்துக்குது. முதலமைச்சர் எவ்வளோ உறுதிமொழி எடுத்துட்டார்? இந்திய இறையாண்மையை காப்பதற்கும் ஒருமைப்பாட்டை நிலைநிறுத்துவதற்கும் அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட உறுதிமொழிக்கும் அவர் நடவடிக்கைக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்குது.
நம்ம அனைத்து கட்சிகளும் சேர்ந்து நம்முடைய கண்டனத்தை பதிவு பண்ணுறோம். ரெண்டாவது, சட்டப்படி உரிய நீர் நமது தமிழ்நாட்டுக்கு பெறுவதற்கான நடவடிக்கைகளை சட்ட ரீதியாக உடனடியாக மேற்கொள்வது அப்படிங்கிற மிக முக்கியமாக இது ரெண்டு தான் முதலமைச்சர் தீர்மானங்களாக கொண்டு வந்திருக்கார். இப்போ நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டில் டெல்டா பகுதியிலேருந்து வந்திருக்கக்கூடிய நான் கிட்டத்தட்ட 15 லட்சம் ஏக்கர் நிலங்கள் வந்து 3 போகம் சாகுபடி பண்ணிக்கிட்டு இருந்த பகுதி இன்றைக்கி ஒரு போகம் கூட விவசாயம் பண்ண முடியாத ஒரு நிலையில் நாங்கள் இருக்கிறோம்.
முதலமைச்சர் அவர்கள் கர்நாடக அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார். அதேபோல உச்சநீதிமன்றத்திலே சட்ட போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம் என்ற தீர்மானத்தையும் கொண்டு வந்திருக்கிறார். அதை ஒருமனதாக நாம் ஆதரித்திருக்கின்றோம். கர்நாடகாவை பொறுத்தவரை ஒரு பக்கம் உச்சநீதிமன்றத்தை அது தீர்ப்பை மதிப்பது கிடையாது, காவிரி ஆணையத்தினுடைய தீர்ப்பையும் மதிப்பது கிடையாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.